வணக்கம் friends, welcome back to Durgai YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு வரக்கூடிய வரலட்சுமி விரதத்தை வந்து எப்படி வந்து எளிமையாக வந்து நம்ம வந்து பூஜை பண்ணுறது அப்படின்னு தான் இந்த வீடியோ வந்து இருக்க போகுது. நம்ம சேனலை நீங்கள் இன்னுமே subscribe பண்ணலன்னா subscribe பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து எளிமையான முறையில் வந்து வரலட்சுமி விரதத்தை வந்து எப்படி வந்து நம்ம வந்து பூஜை பண்ணுறது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா கலசம்லாம் வச்சு வழிபட மு முடியாமல் இருக்கீங்க உங்களோட சுச்சுவேஷன், அதாவது வந்து வேலைக்கு போகிறவங்களா இருக்கலாம், அந்த மாதிரி வந்து இருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக வந்து எளிமையான முறையில் வந்து வரலட்சுமி விரதம் வந்து எப்படி வந்து பூஜை வந்து பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து ஆல்ரெடி வந்து உங்களோட வீட்டில் வந்து பூஜை பாத்திரம் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருப்பீங்கள்ல, அப்படி இல்லை இனிமேல் தான் நீங்கள் க்ளீன் பண்ணணுன்னாலும் க்ளீன் பண்ணி வச்சுருங்க. அப்புறம் அதுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு மெயினாக இந்த ஒரு எளிமையான ஒரு விஷயம்தான். மெயினாக என்னென்னா மலர் வந்து பார்த்திங்கன்னா வாசனை அதிகமாக இருக்கக்கூடிய மலர், அதாவது வந்து பார்த்திங்கன்னா மல்லி, முல்லை, அப்புறம் பன்னீர் ரோஜா, அந்த மாதிரி வந்து வாசனை வந்து அதிகமாக இருக்கக்கூடிய மலரை வந்து வாங்கி நீங்கள் வந்து கடவுளுக்கு வந்து சாத்தணும். அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து உங்களோட பூஜை வந்து நீங்கள் எப்போவுமே பண்ணுவீங்கள்ல, நார்மலாக வந்து விளக்கேற்றி நீங்கள் வந்து பூஜை பண்ணுவீங்கள்ல, அந்த மாதிரி வந்து விளக்கேற்றி வந்து நீங்கள் வந்து பூஜை பண்ணலாம். ஆனால் அதுக்கு மெயினாக வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா மலர் வந்து வாசனையாக இருக்க மலரை வந்து வாங்கி நீங்கள் வந்து கடவுளோட படத்துக்கு வந்து நீங்கள் வந்து சாற்றணும். லக்ஷ்மி படம் வந்து உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து அந்த படத்தை வந்து அலங்காரம் பண்ணிடுங்க. வாசனையான மலர்களை கொண்டு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அலங்காரம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பூஜை பண்ணணும். விளக்கேற்றி நீங்கள் வந்து பூஜை பண்ணணும். இப்போ வந்து நீங்கள் வந்து விரதம் இருக்கீங்க அப்படின்னா காலையிலையே வந்து நீங்கள் வந்து பூஜை பண்ணுறீங்கன்னா காலையில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து சாப்பிடாம இருந்து காலையிலே வந்து உங்களோட பூஜையை வந்து பண்ணிடணும். அதுக்கு மதியானம் வந்து நீங்கள் பூஜை பண்ணுறீங்க அப்படின்னா காலையிலையும் மதியானமும் வந்து பார்த்திங்கன்னா பால் இல்லை பழங்களை வந்து சாப்பிட்டுட்டு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மதியானத்தில் வந்து பூஜை வந்து பண்ணலாம். இல்லை நீங்கள் வந்து சாயந்தரம் பூஜை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பால், பழங்கள் அந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்டு நீங்கள் வந்து பூஜையை வந்து பண்ணலாம். அப்படி வந்து விரதம் வந்து இல்லாமல் எளிமையான முறையில் நார்மலாக வந்து நீங்கள் வந்து பூஜை வந்து பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நார்மலாக எப்பவும் போல் வந்து நீங்கள் வந்து சாப்பிட்டுட்டு நீங்கள் வந்து உங்களோட பூஜையை வந்து மேற்கொள்ளலாம். நான் சொன்ன மாதிரி தான் உங்களோட பூஜை ரூமை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் இல்லை சந்தன குங்குமம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மலர் வந்து வாசனையான மலரை வந்து சாமிக்கு வந்து சாற்றிட்டு நெய்வேத்தியம் வந்து நீங்கள் வந்து வைக்கணும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து நல்ல உங்களால் முடிஞ்சதை வந்து நீங்கள் வந்து நெய்வேத்தியமாக வந்து நீங்கள் வந்து படைச்சிக்கலாம். உங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமான இருக்க விஷயத்தில் வந்து நீங்கள் வந்து செஞ்சால் தான் சாமி வந்து அதை ஏற்றுப்பாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா அது வந்து உங்களோட விருப்பம்தான். எளிமையாக வந்து நீங்கள் வந்து நெய்வேத்தியம் வந்து படைக்கிறதும் வந்து சாமி வந்து கண்டிப்பாக வந்து ஏற்றுப்பாங்க. இல்லை உங்கள் மனசுக்கு வந்து நீங்கள் கஷ்டப்பட்டு நீங்கள் நிறைய விஷயங்கள் வந்து படைச்சி தான் கடவுள் வந்து அதை ஏற்றுப்பாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அது வந்து முழுக்க முழுக்க உங்களோட விருப்பம்தான். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாயாசம் இல்லை கேசரி இல்லை வந்து சக்கரை பொங்கல் அந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து நெய்வேத்தியம் வந்து கடவுளுக்கு வந்து முழுமையாக முழு மனசோட கொஞ்சம் கூட கஷ்டமே வந்து இல்லாமல் உங்களோட முழு மனசோட நீங்கள் வந்து சாமிக்கு வந்து கொடுக்குற எல்லாத்தையுமே வந்து கண்டிப்பாக வந்து சாமி வந்து ஏற்றுப்பாங்க. நீங்கள் வந்து எவ்வளோ தான் வந்து நெய்வேத்தியம் வச்சு நீங்கள் வந்து ஒரு சாமி கும்பிட்டாலும் அதில் வந்து உங்களுக்கு சிரமம் இருக்குது அப்படின்னு நீங்கள் மனசால் கூட வந்து நினைக்கவே கூடாது. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த சிரமம் அப்படின்ற விஷயத்த வந்து மறந்துட்டு இல்லாமல் கடவுளுக்கு வந்து நீங்கள் வந்து பண்ணுறீங்க அப்படின்றத முழு மனசோடு வந்து நீங்கள் வந்து பண்ணணும். இந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா எளிமையான முறையில் வந்து உங்களோட பூஜையானது வந்து இருக்கணும். கண்டிப்பாக வந்து வரலட்சுமி வந்து கண்டிப்பாக வந்து வரலட்சுமி தாயாரோட ஆசீர்வாதம் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கும். ஏன்னா வந்து எந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து பூஜை பண்ணுறோமோ, விளக்கேற்றி பூஜை பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு வந்து நன்மை வந்து இருக்கும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா சிலரால் வந்து செய்ய முடிகிறது நம்மளால் வந்து செய்ய முடியல அப்படின்னு வந்து நம்ம நினச்சி வந்து நம்ம கஷ்டப்படக்கூடாது. ஏன்னா கடவுளுக்கு வந்து தெரியும் நம்மளால் வந்து என்ன முடியும் அப்படின்றது வந்து கடவுளுக்கு வந்து தெரியும். அதனால வந்து நீங்கள் அதை நினச்சி வந்து நீங்கள் கஷ்டப்பட வேணாம். அவங்க வந்து இது பண்ணுறாங்க, இவங்க வந்து இது பண்ணுறாங்க, நம்ம வந்து அது பண்ணலையே அப்படின்ற ஒரு கஷ்டம் வந்து நீங்கள் வந்து படக்கூடாது. உங்களால் வந்து என்ன முடியுமோ அதை பண்ணி நீங்கள் வந்து நிம்மதியாக வந்து வழிபட்டாலே உங்களுக்கு வந்து பலன் வந்து யா யார் யாருக்கெல்லாம் என்னென்ன பலன் கிடைக்குமோ அதே மாதிரி தான் உங்களுக்கும் வந்து நல்ல ஒரு பலனை வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்றது வந்து நம்புங்க. நல்லது தான் நடக்கும். அதுக்கு தான் அதிகமான அளவு வந்து வாய்ப்பு இருக்குது. விளக்கேற்றி நீங்கள் வந்து வழிபாடு பண்ணுங்கள். சின்னதாக ஒரு நெய்வேத்தியம் உங்களால் முடிஞ்சது வந்து நீங்கள் வைக்கலாம். உங்களுக்கு மனசுக்கு பிடித்த சமையலை வந்து கடவுளுக்கு வந்து உங்கள் மனசார சுத்தமான மனசை கொண்டு நீங்கள் வந்து சமைச்சு அதை வந்து சாமிக்கு வந்து தரும்போது கண்டிப்பாக வந்து அவங்க வந்து ஏற்றுப்பாங்க. subscribe பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.